Hi, hello, cute dude, my dear student. I am your Kanmani Udaya. Welcome to my channel. Nartpavi YouTube சேனலுக்கு தாங்கள் தரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. வாங்க இன்றைக்கு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நினைத்தாலே வாயில் உமிழ்நீர், அதாவது உமிழ்நீர் ஊறக்கூடிய ஒரு டிஷ் தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்ன டிஷ்? மாங்காயை வைத்து செய்யும் மாங்காய் பானி. யாரெல்லாம் மாங்காய் பானி சாப்பிட்ருக்கீங்க சொல்லுங்கள்? எல்லோரும் மாங்காய் பானி சாப்பிட்ருக்கீங்களா? அப்படி நீங்கள் சாப்பிட்லன்னா சா அப்படி சாப்பிட்ருக்கீங்க செய்ய தெரியாது, அல்லது சாப்பிட்லனா இப்போ வாங்க நான் சொல்கிறேன். அப்படியே நீங்கள் சாப்பிட்ருந்தாலும் பரவாயில்ல, இதை பாருங்கள், நல்லா தான் இருக்கும். ஓகேவா? மாங்காய் பானி செய்வதற்கு நமக்கு என்ன தேவைன்னு சொன்னால், பழுத்த மாங்காய், அதாவது பழுத்த மாம்பழம் ஒன்றும் பழுக்காத மாங்காய் நமக்கு தேவையான அளவையும் எடுத்துக்கொள்ளணும். சரியா? அது பழுக்காத மாங்காய் நாங்கள் எவ்வளோ போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பழுத்த மாங்காயும் இருக்கணும். அதையும் சொல்லிட்டேன். மாம்பழமும் மாங்காயும் எடுத்துக்கொள்ளணும். இந்த மாங்காயோட தோல்களை முழுமது முழுவதுமாக நாங்கள் நீக்காமல் அரை ஒன்று கொண்டாக நீக்கிட்டு இந்த மாம்பழத்தை பெரிய துண்டுகளாகவும் மாங்காயை சிறிய துண்டுகளாகவும் வெட்டி இப்படி எடுத்து ஒரு சட்டிக்குள்ளே போட்டுக்கொள்ளணும். ஓகே காய்ஸ், இதை சாப்பிடும்போது எப்படி இருக்கும்னு சொன்னால், அந்த சாப்பிட்டு பாருங்கள், இது மாங்காய், அது மாம்பழம், இது மாங்காய். சரியா? சாப்பிடும்போது எப்படி இருக்குன்னு சொன்னால், அப்படியே ஒரு வாகனத்தில் நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம், ஓரளவு ஸ்பீடாக தான் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், போய்கொண்டிருக்கிறோம். அந்த நேரம் அப்படியே ஒரு சட்டார்னு ஒரு இதில் பிரேக் அடிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. பிரேக் அடித்தா எப்படி ஒரு பொறிக்கெல்லாம் முந்தாலையில் அந்த மாதிரி ஒரு விஷயம் ஏற்படும். சரியா? ஒரு இந்த ஒரு மாதிரியான எண்ணத்தில் நாங்கள் இருந்துட்டு அப்படியே திடீர்னு நம்மளோட மூளை மூளையெல்லாம் வேலை செய்யும், அந்த மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். சத்தியமாக நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள், உண்மையிலே சொல்லுவீங்க, அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க இப்போ செய்கிற முறையை நாங்கள் பார்ப்போம். இதை கதைச்சிட்டு இருக்காமல் பார்த்தீங்களா, அதுக்கிடையில் கண்மணி கடை கடண்டு இதையெல்லாம் வெட்டி மட மடண்டு போட்டு தண்ணியும் ஊற்றி விட்டாள். வாங்க இப்போ அவர் என்ன செய்ய போகிறான்னு பின்னாலேயே போய் பார்ப்போம். அடுப்பில் வச்சாச்சு. ஓகேவா? அடுப்பில் வச்சு இந்த மாதிரியாக அது வெந்து கொண்டிருக்கும் போது இதில் சில இன்க்ரீடியன்ஸ் நாங்கள் இப்போ ஆட் பண்ண போகிறோம். அந்த ஜாமான் தான் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், சுகர் சுக் சாரி சாரி சால்ட் சால்ட்டு. ஓகேவா? அதாவது வெந்திருக்கிறத வடிவாக பார்த்துக்கொள்ளணும். இந்த மாதிரி பதத்தில் சால்ட்டை ஆட் பண்ணிவிட்டு தனி மிளகாய் தூளை போடணும். சரியா? தேவைப்பட்டால் கொஞ்சம் மசாலா தூள் போடலாம். ஆனால் கொஞ்சம் தேவையான மசாலா தூளும் சேர்த்த மாதிரி தான் போட்டிருக்கேன். ஆனால் தனி மிளகாய் தூளில் தான் இது வேறு லெவல் டேஸ்ட்டையும் வாசத்தையும் கொடுக்கும். ஓகேவா? அதை கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணி திறந்து வச்சு அதுக்கு பிறகு அதை எடுத்து இப்படி இப்படி கொதித்த பிறகு எடுத்து இப்படி நசிச்சு பார்த்தோம்னு சொன்னால் நல்லா வெந்திருக்கும். அந்த மாம்பழம் அப்படி கரைஞ்சிருக்கும். இந்த மாங்காயெல்லாம் வெந்து நல்ல வடிவாக இப்படி வெட்டுப்படுற மாதிரி இருக்கும். அந்த ப பருவத்தில், அதாவது அந்த நேரத்தில் நாங்கள் ஒரு விஷயம் போடணும், ஆட் பண்ணணும். இப்போ நாங்கள் இதில் என்ன போட்டிருக்கிறோம்? சீனி, இது என்ன போட்டிருக்கிறோம்? உப்பும் மிளகாத்தூளும், அது சரியா, தனி மிளகாத்தூளும் போட்டிருக்கிறோம். சரியா, சில்லி சில்லி பவுடரும் போட்டிருக்கோம். இப்போ நாங்கள் என்ன பண்ணணுமோ, நமக்கு தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கொள்ளுவோம் இனிப்புக்கு. ஓகேவா? அது brown sugar or white sugar, அது உங்களுக்கு தேவையான தேவையான மாதிரி உங்களோட விருப்பப்படி நீங்கள் எதுண்டாலும் தேவையான அளவில் நீங்கள் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். ஓகேவா? உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு உரப்பு இனிப்பு தேவையோ அந்த அளவில் ஆட் பண்ணி அதை மூடி வச்சு கொஞ்ச நேரம் அப்படி திறந்தீங்கன்னா இந்த பாருங்க டட்டு டைங் இந்த மாதிரி ஒரு மாங்காய் பானி ரெடி ஆகிரும். அதை இனி ஒரு பபுளில் போட்டு அப்படி சாப்பிட்டா ஹாஹா ஆஹா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு தெரியுமா? ஓகே, இது மாதிரியான அழகான சுவையான ருசியான பயனுள்ள வீடியோக்களை பார்க்குறதுக்கு nartpavi YouTube சேனலை subscribe பண்ணி என்னோட சேர்ந்து பயணிக்கவும் அப்படின்னு அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இதே மாதிரி அழகான ஒரு இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய். நான் உங்கள் கண்மணி உதயா.